அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் கடை ரிசல்ட், அதாவது சேல்ஸ்மேன் மற்றும் பேக்கர் ரிசல்ட் குறித்து வெளியாகியுள்ள மிக மிக முக்கியமான அறிவிப்பு குறித்து இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த சேல்ஸ்மேன் மற்றும் பேக்கர் பணியிடங்களுக்கு ரிசல்ட்டு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த மாவட்டங்களுக்கு வெளியே இருக்குது, எப்போது வெளியாகும்னு சொல்லிட்டு நிறைய பேர் தொடர்ந்து கேட்குறீங்க. அதாவது இதுக்கு வந்து பார்த்தோன்னா கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் வந்து என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு தகவலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரேஷன் கடை ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் மாவட்ட ரீதியாக ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அந்த ரிசல்ட்டுக்கான எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா தற்போது போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. கூட்டுறவுத்துறை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு துறை, டிஎன்பிஎஸ்சி டிஆர்பி மாதிரி கிடையாது. ஸோ அதனால் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் எல்லாமே சீக்கிரமாகவே பண்ணிடுவாங்க. தற்போது இப்போ அதுக்கான ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வெளியாயிரும். நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் இருக்குது இல்லைங்களா, இந்த லிஸ்ட் ஆஃப் கரண்ட் நோட்டிஃபிகேஷன்லேயே வந்துடும். கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். எப்போது வெளியாகும்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரத்திற்குள் வெளியாயிரும். ஏன்னா அதுக்கான ப்ராசஸ் தான் இப்போ போயிட்டுருக்குது. கரெக்டாக எல்லா அதுக்கான ரிசல்ட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. பாதி வேலை முடிஞ்சிருச்சு. எப்படி இந்த வாரம் இறுதிக்குள்ளே வெளியாயிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. அதனால் சில பேர் சொல்கிறாங்க சில மாவட்டங்களுக்கு வெளியாயிடுச்சு அப்படின்னு. அப்படிலாம் எதுவுமே இல்லை, எந்த மாவட்டங்களுக்கும் இன்னும் வெளியாகிற அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரே அடியாக அனைத்து மாவட்டத்திற்கும் ரிசல்ட்டை வெளியிடலாம் அப்படின்னு மிக முக்கியமான முடிவு வந்து எடுத்திருக்காங்களாமா. ஏன்னா போன டைமே ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு டைமில் வெளியிட்டு பல்வேறு குளறுபடிகள் வந்தது. அதனால் ஒரே அடியாக எல்லா மாவட்டங்களுக்கும் வெளியிடலாம் ரிசல்ட் அப்படிங்கிற மிக முக்கிய முடிவு எடுத்திருக்கிறதா தகவல்கள் கிடச்சிருக்கு. அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் நம்ம சேனலில் ரேஷன் கடை ரிசல்ட் தொடர்பான எந்த ஒரு அறிவிப்பு வந்தாலும் உடனே நம்ம சேனலை அப்லோட் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.